திருவண்ணாமலை மாவட்டஆட்சியர்அலுவலகத்தில்மனுக்கள் கொடுக்க வருகை தரும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் மாவட்ட ஆட்சியரகம் முன்பாகவே பேருந்துகளிலிருந்து இறக்கிவிடப்படுவதால் அங்கிருந்து அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் அதன் அருகே உள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திற்கும் செல்ல தரையில் தவழ்ந்து மிகுந்த வலி வேதனையோடு வந்து கொண்டிருந்தனர். இதைக் கண்டு அப்போதைய மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி இவர்களை அழைத்துச் செல்ல இரண்டு பேட்டரி வாகனங்களை வாங்கினார். அந்த வாகனங்களுக்கு முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன. இந்நிலையில் அந்த இரண்டு வாகனங்களில் பேட்டரிகள் பழுதடைந்ததால் அதை வாங்க மாவட்ட நிர்வாகத்திடம் போதிய பணம் இல்லாததால் இந்த இரண்டு வாகனங்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஓரங்கட்டப்பட்டு காட்சி பொருளாக ஆகியுள்ளது. இது குறித்து பலமுறை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் ஏனோ தெரியவில்லை. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாததால் விரைவில் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் இயக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக உள்ளது.